அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட ஆன கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த சேனலை பார்க்கிற அன்பு பிள்ளைகள் தேவ சமூகத்துக்குள்ள மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிங்க. தேவனுக்கு மகிமையாக இந்த சேனல் நிமித்தம் தேவன் பலத்த காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்களும் அந்த பலத்த காரியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, வெளிப்படுத்தல் விசேஷத்தில் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், பில்தேபியா சபைக்கு தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவென்றால், பில்தேபியா சபை ஏழு சபை, அதில் ஒரு சபை பில்தேபியாவின் சபை. அந்த சபைக்கு தூதன் சொல்லுகிறது எழுத வேண்டியது என்னவென்றால், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறது என்னாவது சொல்லுகிறது என்ன என்றால், இதோ உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக நம்முடைய கிரியைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார், நம்முடைய காரியங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவனுடைய நாம மகிமைப்பட சொல்லுகிறேன், இன்றைக்கு நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலன் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில, என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் என்ன செய்கிறோம், என்ன பண்றோம், என்ன பேசுறோம் அப்படின்றத கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த பேச்சினால்தான் உன் வாயினால் நீ அகப்பட்டாய், வார்த்தையினால் அகப்பட்டாய் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த வாய் என் அன்பு தேவ பிள்ளையே கிரியையை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. இருதயத்தில் இருக்கிறது தெரியாது, கண்ணில் இருக்கிறது தெரியாது, நம்முடைய சிந்தையில இருக்கிறது தெரியாது. ஆனால் வாயிலிருந்து புறப்படுகிற காரியத்தினால நம்ம யார் என்ன என்பது, நம்முடைய கிரியைகள் என்ன என்பதை என் அன்பு தெய்வ பிள்ளையே வெளிப்படுத்திவிடும். அப்போ நம்முடைய கிரியை, நம்முடைய காரியங்கள், நம்முடைய செய்முறைகள் எல்லாம் எல்லாவற்றிலும் கொயிட்டா, எல்லாவற்றிலும் பரிசுத்தமா சுருக்கமா இருந்துட்டா என் அன்பு தெய்வ பிள்ளையே நமக்கு மிகுந்த பலன் உண்டு. இன்னும் சில என்ன பண்றாங்க, த கிரியையை வாயினாலே வெளிப்படுத்துறாங்க. எப்படின்னா, இல்லாததை இருக்கிறது போல ஜோடித்து, அவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க, கண்டிருக்கவே மாட்டாங்க. அப்படி கண்டிருந்தாலும் பார்த்திருந்தாலும் அதை தன்னுடைய வாயினாலே வெளியில வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லிடுவாங்க. நோவாவுனுடைய வாழ்க்கையில நடந்த அவனுடைய நிர்வாணத்தை காம் கானான், என் அன்பு தெய்வ பிள்ளையை, தெய்வ சமூகத்துக்குள்ளாக அவன் பார்த்து தன்னுடைய சகோதரிடத்தில் போய் சொன்னான். தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்து, அந்த வாயின் வார்த்தை.
தான் தகப்ப, சொந்த தகப்பன், என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஆனால் அவனுடைய வாழ்க்கை பாருங்க, சபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, சகோதரர்களுக்கு அடிமையாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என் அன்பு தெய்வ பிள்ளை நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கணும். நம்ம ஒரு ரகசியத்தை ஒரு இடத்துல சொல்லுகிறோம் என்று சொன்னால் அந்த ரகசியம் அவரிடத்துல இருக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, முத்திரை போடு, எழுது, அதுக்கு முத்திரை வை அப்படிங்கிறார். எதுக்கு? ரகசியத்திற்கு. என் அன்பு தேவ பிள்ளை, இருக்கலாம், இருக்கட்டுமே, அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மோசே ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒரு ஒரு ஆட்களை அனுப்பினார். பன்னிரெண்டு கோத்திரத்திலிருந்து பன்னெண்டு பேரை அனுப்புனாங்க. இதில் ரெண்டு பேர் மட்டும் வந்து நல்ல செய்தி சொன்னா இருக்கிறத என் அன்பு தேவ பிள்ளையே, பத்து பேர் அவங்க பெரிய கொடிய ஆட்கள் இருக்கிறாங்க, பயங்கரமான ஆட்கள் இருக்கிறாங்க, நம்மளாம் வெட்டுக்கிளிய போல இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அங்கே கண்டதையும் பார்த்ததையும் நெகட்டிவான காரியத்தை அவங்கள் பார்த்து இங்கே கொண்டு வந்து அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களே கலங்கடிக்க பார்த்தார்கள், கலங்கடித்தார்கள். ஆனால் ரெண்டு பேர் யோசுவாவும் காலேப்பும் மாத்திரம் சொன்னாங்க, நாம் போ நாம் போயிட்டு வந்த தேசம், நாங்கள் போயிட்டு வந்த தேசம், நாற்பது நாள் சுற்றி பார்த்த தேசம், அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசம் நல்ல தேசம் என்று சொன்னார்கள். அந்த வாயின் வார்த்தை தான். என்ன நடந்தது தெரியுமா? அங்கே நோவாவுடைய பையன் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்து சபிக்கப்பட்டவனா போனான். இங்க அந்த பத்து பேர் செத்தே போனானுங்க. ரெண்டு பேர் தான் உயிரோட தான், காலேப்பு யோசுவா யோசுவாவும். இப்ப நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வாயின் வார்த்தைகள் அநியாயமா பேசிடக்கூடாது. பார்க்காததை பார்த்தா அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்படியே பார்த்திருந்தாலும் அதை என்ன பண்ண மூடி போட வேண்டும். நமக்கு எதுக்கு? சரி, ஓகே, பார்த்துட்டோம், கர்த்தர் பார்க்கிறார், அவ்வளோதான், ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போகணும். என் அன்பு தேவ பிள்ளையே, இதை டெவலப் பண்ணி இதை ஜோடித்து அதுக்கு என்னது பொட்டு வச்சு, பூ வச்சு, மூக்கு வச்சு, கண்ணு வச்சு, காது வச்சு, அதுக்கு லிப்டிக் வச்சு, அதுக்கு ஐப்ரோ வச்சு, அதுக்கு ஜோடித்து அலங்கரித்து வெளியே சொல்றோம் பார்த்தியா, இதனால மரணம் தான் சம்பவிக்கும். அல்லேலூயா. இதனால மரணம் தான் சம்பவிக்கும். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாய் நம்முடைய கிரியைகளுக்கு மிகுந்த பலன் உண்டு. அது என்ன கிரியா இருக்கணும்? நல்லதா இருக்கணும், நல்ல வாயின் வார்த்தையா இருக்கணும், நல்ல செயல்பாடுகளா இருக்கணும். நம்ம சொல்லுவோம், நான் இருந்ததை தானே சொன்னேன், நான் இருந்ததை தானே சொன்னேன். உன்னை யாருன்னா கேட்டாங்களா? உன்னை யாருன்னா சொல்லு, நீ போயிட்டு வந்தியே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா? அவனுங்களா வந்து சொல்றானுங்க, நாமளா போய் சொல்றோம். அது போய் நாலு இடத்துல போய் சொல்லும்.
அந்த நாலு பேர்ல யாராவது ஒருத்தவங்க சொன்ன ஆட்கள், பாதிக்கப்பட்ட ஆட்கள் இடத்துல வந்து சொல்லுவார்கள். இப்ப என்ன ஆகும்? சமாதானம் கெட்டு போயிடும், குழப்பங்க வந்துடும், பல விதத்துல போராட்டம் வந்துடும், பிரச்சனைகள் பிரிவினைகள் வந்துடும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, கடைசி என்ன தெரியுமா நடக்கும்? பலன் இல்லாமல் போயிடும். மிகுந்த பலனை நீ இழந்து போயிடுவாய். ஸோ உன் கிரியைகளுக்கு மிகுந்த பலன் உண்டு என்பதை அறிந்து கொள். நீ நல்லது செஞ்சா நல்ல கிரியை நல்ல பலன் வரும். கெட்ட கிரியை செஞ்சா கெட்ட பலன் தான் வரும். ஆகையால் உனக்கு முன்பாக திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார். தாவீதின் திறவுகோலை உடையவர் சொல்லுகிறார், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல், அல்லேலூயா, இருந்தபடினால உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்கிறேங்கிறார். நமக்கு முன்பாக ஒரு திறந்த வாசல் இருக்குதுங்க, மிகுந்த பலன் இருக்குது. ஏன் இந்த வாயால கெட்டு போயிடணும்? அல்லேலூயா. ஆகையால் வாயின் வார்த்தைகளை அடக்கிக் கொள்வோம். என் அன்பு தேவ பிள்ளையே, நலமானதை கூட நான் பேசல அப்படிங்கிறார் தாவீது. அதை கூட வேண்டாம், பேச வேண்டாம். கேட்குறவனா, ஆ ஆரோன் பாஸ்டர் நல்லா நலமானதை பேசினாரு அப்படின்னு சொ போயிட்டு என்னென்ன போய் போஸ்டர் அடித்து ஓட்ட போகிறானா, இல்லை மற்றவங்ககிட்ட போய் சாட்சி சொல்ல போகிறாங்களா? கிடையவே கிடையாது. எதுக்கு நமக்கு? அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த யோசுவா காலேப்பை போல நல்ல செய்தியை சொல்லுவோம். கெட்டதாக இருந்தால் கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஜெபிக்கலாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரெண்டு நாள் உபவாசம் போட்டால் போதுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாலு பேர் கூடி ஜெபிச்சா போதுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீ அப்படி சொல்லிக்கிட்டே போயிடு. நெகட்டிவான காரியம் நெகட்டிவ் இல்லை, நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லிக்கிட்டே போயிடு. உண்மையாகவே அது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். பாசிட்டிவ் மாத்திரம் நிற்கும், நல்லது மாத்திரம் நிற்கும். மிகுந்த பலன் அதில் தான் உனக்கு உண்டு. ஸோ நம்முடைய கிரியைகளை சீர்தூக்கி பார்ப்போம். கிரியைகளுக்கு மிகுந்த பலன் உண்டு. செபிப்போமா? மனசு ஏதாவது கஷ்டமாக இருக்குதாச்சா, இவ்வளோ நாள் தப்பு பண்ணிட்டா, எப்படி எப்படியோ பேசிட்டோம், ஏதோ ஏதோ மனசு குழப்பிட்டோம், ஏதோ மற்றவங்களையும் நம்ம கஷ்டப்பட்டோம், நாமளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஒன்றும் கிடையாதுங்க. அப்பா நம்மளை மன்னிக்கிறவருங்க. நம்ம அப்பா நம்மளை மன்னிக்கிறவர். மனம் திரும்பிட்டா மன்னிப்பார். ஸோ ஒரு மனம் திரும்புதலோடு கூட தேவ சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுப்போமா? ஹாப்பியாக இருங்க. நம்ம அப்பா தானே, நம்மளை என்ன தள்ளிட போகிறாரு? தள்ளவே மாட்டார் நம்மளை. வா, சரி ஓகே, தெரிஞ்சுக்கிட்டியா, இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டியா, ஓகே, இனிமேல் க வாயின் வார்த்தையை அடக்கி பாசிட்டிவாகவே பேசு, உன் வாழ்க்கையில் எல்லாம் பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லி உன்னை அரவணைக்கிறார். அவருக்கு முன்பாக ஒப்பு கொடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் கிரியைகளுக்கு மிகுந்த பலன் உண்டு அப்பா. அந்த ஆண்டவரே, மிகுந்த பலனை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு எங்கள் வாயின் வார்த்தை காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. முன்ன பேசியிருந்த காரியங்களுக்காகவும் ஆண்டவரே நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். இனி நாங்கள் அப்படி பேசாதபடிக்கு எங்களை ஆண்டவரே நீங்க காத்து நடத்த வேண்டுமா. எங்கள் வாயின் வார்த்தைகளை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாயை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை காத்து நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. பாசிட்டிவான காரியங்களை பேச ஆண்டவரே, சமாதானத்துக்குரிய காரியங்களை பேச கர்த்தர் கிருபை செய்வீராக. உடைய கரம் கூட இருக்கட்டும். அந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.